ஓ அம்மா சோசியம் பார்க்கலையா சோசியம்? லே லங்கடி லே லங்கடி லே லங்கடி லேலோ லே லங்கடி லே லங்கடி லே லங்கடி லேலோ லே லங்கடி லே லங்கடி லே லங்கடி லேலோ லே லங்கடி லே லங்கடி லே லங்கடி லேலோ. ஆனா அவனா அவனுக்கு வந்த கேடனா, ஈனா ஈயனா இவனுக்கு வந்த கேடனா, ஊனா ஊவனா உனக்கு வந்த கேடனா, உள்ளபடி சொல்லுவே தள்ளிய நீ போடனா.
ஏமா சரியா சொல்லுவியா?
ஓ
எங்க என் மனசுல உள்ளதை சொல்லு பாப்போம்.
இப்படி வா சாமி.
சொல்லு.
சாமி பணம் எடு சாமி.
பணமா?
ஆ எத்தனை சாமி?
அது எதுக்கு? எச்சனையா?
ஆ ரெண்டு பணம் சாமி.
செம்புட்டு. நான் கேட்க போறது ஒரு கேள்விதான், ஒரு பணம் தான்.
சரி சாமி.
இந்த சொல்லு.
ம்
ஓ ராமக்கா பொம்மக்கா நான் தூக்கம் இல்லையக்கா, இந்த ராப்பட்டினி மாப்பிள்ளைக்கு ரகசியத்தை சொல்லக்கா. நீ நாமக்கல்லு திண்டுக்கல்லு போகாதே லட்சுமக்கா, இந்த நாடோடி மாப்பிள்ளைக்கு நல்லதை நீ சொல்லக்கா. ஆஹா சவ்வாது பொட்டுக்காரி அவளும் தன் ஜாடையில கெட்டிக்காரி, சவ்வாது பொட்டுக்காரி அவளும் தன் ஜாடையில கெட்டிக்காரி. இந்த செவ்வாய்க்கிழமை அந்த கோயிலுக்கும் வந்திடுவா சிங்கார வெட்டுக்காரி, வந்திடுவா சிங்கார வெட்டுக்காரி. வற்றாத குளத்தினிலே அவளும் ஒரு வாடாத தாமரப்பூ, வற்றாத குளத்தினிலே அவளும் ஒரு வாடாத தாமரப்பூ. அவ முத்தாரம் போட்டு வந்து வித்தாரமாய் நடந்து அத்தானை தேடி நிக்கிறா, அவளும் அவ அத்தானை தேடி நிக்கிறா.
ஆ, யாரு? தேன்மொழி அம்மா தானே? அடேடே, கண்டுபிடிச்சிட்டியே. அதோட தனஞ்செயரையும் காணும். தேடி தேடி காலெல்லாம் வலிக்குது. இதையும் நான் சொல்லாட்டி போனா நீயே சொல்லிடுவே. சரி, அவங்க எங்க இருக்காங்க பார்த்து சொல்ல.
அதைத்தான் சாமி சொல்ல வர்றேன்.
சொல்லு சொல்லு. குறிப்பா சொல்லாட்டி போனா கூட கொஞ்சம் முன்னுக்கு பின்ன அனுசரிச்சு சொன்னா போதும், நான் ஒட்டிக்குவேன்.
ஐயோ அதைத்தான் சொல்ல போறேன், கேளுங்க.
எது?
ஓ ஜக்கம்மா ஜக்கம்மா சப்பானி சொக்கம்மா, சரியாக நீ வந்து சோசியத்தை கக்கம்மா. மண்ணை நம்பி மரம் இருக்குது மறந்திடாதே ராஜாவே, மரத்தை நம்பி கிளை இருக்குது மயங்கிடாதே ராஜாவே. கிளையில தான் கிளி இருக்குது கேட்டு பாரு ராஜாவே, கிளிய தேடி வழியில் வந்து கலங்கி நிக்கிற ராஜாவே. ஆல மரத்து கந்த ஆண்டே அரச மரத்துக்கு இந்த ஆண்டே, அந்த சாலை ஓரம் நடந்து போனா சந்து பக்கம் தென்னாண்டே, பளவான ஓடு போட்ட வடக்கு பார்த்த வீடு, அந்த வாசலிலே நிக்கும் ஒரு செவல வண்டி மாடு, திண்ணையிலே இருக்குது ஒரு நெல்லு கொட்டுற தொம்ப, அங்க தயங்கி தயங்கி ஏங்குது அந்த அழகான ரம்ப. இப்போ புரியுதா?
ஓ, நல்லா புரியுது. அப்போ வரட்டுமா?
ம். லே லங்கடி லே லங்கடி லே லங்கடி லேலோ, லே லங்கடி லே லங்கடி லே லங்கடி லேலோ. ஓ அம்மா, சோசியம் பார்க்கலையா சோசியம்?